அடுத்தது ஆந்திரா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா இந்த மாநிலங்கள்ல காங்கிரஸை விட ரெண்டு மடங்கு அதிகமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்ல இந்திய தூதரகத்துல ஒரு பத்து பக்க கடிதம் கொடுத்தார். அந்த கடிதத்துல எப்படி எல்லாம் தான் இந்தியாவுக்கு துரோகம் பண்ண, அந்த கடிதம் வந்து பாகிஸ்தான் உள்ள இந்திய தூதரால் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அனுப்பப்பட்டது. கேரளால வயநாட்டுல இந்த வாட்டி ராகுல் காந்தி போட்டி போட போறது இல்ல, தமிழ்நாட்டுல போட்டி போடலாமான்னு பாத்துட்டு இருக்காரு. இந்தியா வந்து விஷம் குடிச்சிடலாம் கொலை பண்ணணும்னு அவசியம் இல்ல, டப்புனு ஒரே ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் பாகிஸ்தான்ல ரா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. நம்ம இந்திய உளவுத்துறை அமைப்பு பாகிஸ்தான்ல கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த ஊர் முழுக்க பாதி இந்தியா நினைச்சா நாளை காலையில பாலுச்சிஸ்தான தனி நாடாக்க முடியும், பாகிஸ்தான மூணு பங்கா கூறு போட முடியும். ஆனா மோடி சொன்னார வேண்டாம், தாவூத் இப்ராஹிம் இந்தியாவுக்கு எதிராக போக மாட்டேன்னு சொன்னது பாகிஸ்தான் அரசாக்கு அரசாங்கத்துக்கு அவர் மேல கோபம் உண்டாக்கி இருக்கலாம். தாவூத் இப்ராஹிம் ஒரு பத்து வருடங்களாக இந்திய எதிர்ப்பை கைவிட்டுட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு பாகிஸ்தான்ல இருந்து வர சோர்ஸ்கள், அமெரிக்கால இருந்து வர சோர்ஸ்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் இடங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரும். ஏன்னா தமிழ்நாட்டுல எத்தனை சீட்டு காங்கிரஸ் கிடைக்கும்? நாற்பதா, முப்பதா, அஞ்சு அஞ்சு சீட் தான் கொடுக்க போறார் ஸ்டாலின். ஏன்னா அவர் கணக்கு பிரகாரம் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பத்து சீட்டு, திமுக முப்பது சீட்டு. தாவூத் இப்ராஹிம் ஒரு சர்வதேச தீவிரவாதி, ஐக்கிய நாடுகள் சபையினால் தீவிரவாதி என்று அறிவிக்கப்பட்டவர். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Prakash M Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்தியாவின் நிழல் உலக தாதாவான தாவூத் இப்ராஹிம் அவர்களுக்கு வந்து விஷம் கொடுத்து கொலை செய்ய முயற்சி நடந்ததாகவும், அது மட்டுமல்லாமல் அங்கு பாகிஸ்தானில் இணையதள சேவையுமானது முடக்கப்பட்டுள்ளதாகவும், அது மட்டுமல்லாமல் மேலும் உச்சகட்ட பதட்டத்தில் பாகிஸ்தானானது இருந்து வருவதாகவும் இங்கு வந்து செய்திகள் வெளியாகி வருகிறது. இது குறித்து உங்களுக்கு கிடைத்த தகவல்கள் என்ன?
தாவூத் இப்ராஹிம் ஒரு சர்வதேச தீவிரவாதி, ஐக்கிய நாடுகள் சபையினால் தீவிரவாதி என்று அறிவிக்கப்பட்டவர். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அமெரிக்க அரசாங்கத்தால் தீவிரவாதி என்று அறிவிக்கப்பட்டவர். அவர் இத்தனை வருஷமா எங்க ஒசாமா பின் லாடனையே வச்சு உட்கார வச்சு சோறு போட்ட நாடு பாகிஸ்தான். ஒசாமா பின் லாடன் இரட்டை கோபுர தாக்குதல்ல மூளையா செயல்பட்டு அமெரிக்காவில் பெருமழிவுக்கு காரணமான ஒசாமா பின் லாடனே ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானுக்கு பக்கத்து வீட்டுக்கு போற மாதிரி போயிட்டு போயிட்டு கார்ல போயிட்டு வந்தார். அவரை தேடி வச்சு குறி வச்சு அமெரிக்கா அடிச்சு அவரை வந்து காலி பண்ணிச்சு. இந்தியா அந்த மாதிரி பண்ண முடியல, இந்தியா அந்த மாதிரி பண்ண முடியல. ஆனா இந்தியாவுக்கும் அவர் எதிரிகளை ஒழிக்கிறதுக்கு பரிபூரண சுதந்திரம் உண்டு. ஆனா தாவூத் இப்ராஹிம் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருடமாக இந்திய எதிர்ப்பை இந்தியா எதிர்ப்பை கை விட்டுட்டார். எனக்கு தெரிஞ்சு சில செய்திகள் வந்தது, அவர் மனைவி குடும்பத்தினர்லாம் இந்தியாவுக்கு வந்து மத்திய அரசாங்க அதிகாரிகளை பார்த்து உறுதிமொழி கூறி, இனிமே எங்கள் கணவர் இந்தியாவுக்கு எதிராக போக மாட்டார், எங்களுக்கு இந்தியா வரது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு இந்தியாவுக்கு வந்து உறவுகளை பார்த்துட்டு, ஏன்னா அவருக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கின்ற அந்த சொத்துக்கள்லாம் இந்திய அரசாங்கம் முடக்கி வச்சிருக்கு முடக்கி வச்சிருக்கு. அவர் துபாயிலேயே தலை தலைமறை வாழ்க்கை வாழ்ந்தார், கராச்சியிலேயும் தலைமறை வாழ்க்கை தான் வாழ்றார். அவர் ஓப்பனா வெளியில வந்து எங்கேயும் போறது இல்லை. அவரை சுத்தி ஒரு நாலு அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு. அவரால் வெளிநாட்டுக்கு போக முடியல. அவர் உயிருக்கு அச்சம் அந்த ஊர்லயே இருக்கு. சி இது விஷம் கொடுத்தது இந்தியான்னு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, தாவூத் இப்ராஹிம் ஒரு பத்து வருடங்களாக இந்திய எதிர்ப்பை கைவிட்டுட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு பாகிஸ்தான்ல இருந்து வர சோர்ஸ்கள், அமெரிக்கால இருந்து வர சோர்ஸ்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, இவர் வந்து சமாதானமா போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். வயசாகி போச்சு, ஹெல்த் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், அவர் எத்தனை நாள் வாழ போறான்னு தெரியாது. ஆகவே அவர் உடல் நிலையை கருதி அவர் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு லெட்டர் வந்து இந்திய தூதரகத்துல, பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்ல இந்திய தூதரகத்துல ஒரு பத்து பக்க கடிதம் கொடுத்தார். அந்த கடிதத்துல எப்படி எல்லாம் நான் இந்தியாவுக்கு துரோகம் பண்ணேன், எப்படி எல்லாம் நான் வந்து வருத்தப்பட்டேன், எப்படி எல்லாம் மனசு மாறிட்டேன், அந்த கடிதம் வந்து பாகிஸ்தான் உள்ள இந்திய தூதரால் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அனுப்பப்பட்டது. வெளியுறவுத்துறை ஜெய்சங்கருக்கு ஒரு காப்பி அனுப்பப்பட்டது. அதற்கு பிறகுதான் அவருக்கு நம்பிக்கை வந்துதான் தாவூத் இப்ராஹிம் இந்தியாவுக்கு எதிராக போக மாட்டார்னு. ஆனா தாவூத் இப்ராஹிமுக்கு எதிரிகள் பாகிஸ்தானிலே இருக்கிறார்கள். இந்தியா வந்து விஷம் குடிச்சிடலாம் கொலை பண்ணணும்னு அவசியம் இல்லை, டப்புனு ஒரே ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் பாகிஸ்தான்ல ரா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. நம்ம இந்திய உளவுத்துறை அமைப்பு பாகிஸ்தான்ல கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த ஊர் முழுக்க பாதி இந்தியா நினைச்சா நாளை காலையில பாலுச்சிஸ்தானை தனி நாடாக்க முடியும், பாகிஸ்தானை மூணு பங்கா கூறு போட முடியும். ஆனா மோடி சொன்னார வேண்டாம், நம்ம அந்த தப்ப பண்ண வேணாம், அவங்களே உடைஞ்சு போவாங்க, வேடிக்கை பாருங்கன்னாலும். அந்த மாதிரி இந்தியா மனசு வச்சா பாகிஸ்தான் ஒரு நாடு இல்லாம பண்ண முடியும். பலுச்சிஸ்தானை தனியா பிரிச்சு கொடுத்துட்டு எப்படி பங்களாதேஷ பங்களாதேஷ் பண்ண முடியும்? ஆனா தாவூத் இப்ராஹிம் இந்தியாவுக்கு எதிராக போக மாட்டேன்னு சொன்னது பாகிஸ்தான் அரசாக்கு அரசாங்கத்துக்கு அவர் மேல கோபம் உண்டாக்கி இருக்கலாம்.
என்னோட அனுமானம், எனக்கு கிடைத்த தகவல்கள். ஏன்னா இந்தியாவை இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நான் அடைக்கலம் கொடுப்பேன், நீ இந்தியாவோட கை கோத்து சண்டை போட மாட்டேன்னா நான் ஏன்டா எங்க உன்னை எங்க வீட்டுல வச்சுக்கணும், வெளியில போ அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அங்க நடக்கிறது ராணுவ ஆட்சி, ஐஎஸ்ஐ தான் கண்ட்ரோல். ஆகவே இந்த உள்குத்துல பாகிஸ்தான் அரசாங்கம் இன்வால்வ் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு தெற்கில் வந்து பாஜக இல்லை என்ற பேச்சுக்கு முடிவு வரும் என பேசியிருக்கிறார். இவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு சட்டசபை தேர்தல் முடிவுகளை மட்டும் வச்சுட்டு தென்னிந்தியாவில் பாஜக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஜனங்க எப்பவுமே சட்டசபைக்கு ஒரு கட்சி போடுவாங்க, பாராளுமன்றத்துக்கு ஒரு கட்சிக்கு போடுவாங்க. ஒரே ஆள் தான், அவர் கிராமவாசியா கூட இருப்பாரு, படிப்பறிவு இல்லாத கூட இருப்பாரு, ஒரு பாமர மக்களா கூட இருப்பாரு. ஆனா அவருக்கு யாருக்கு போடணும்னு முடிவு பண்ணிருப்பாரு. ஓகே, நீங்க கேட்கலாம், ஏங்க ஆறு ஸ்டேட்ல ரெண்டு ஸ்டேட் வந்து காங்கிரஸ் வந்துடுச்சு, தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும், எப்படிங்க திருப்பி பண்ணுவான்? மாநில அரசாங்கம் காங்கிரஸ் கொடுத்தாங்க, மத்திய அரசாங்கம் மோடி தான் வரணும்னு முடிவு பண்ணாங்கன்னா கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் இடங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரும். ஏன்னா மத்திய அரசாங்கங்கிறது வேற, மாநில அரசாங்கங்கிறது வேற. சரி, இந்த ரெண்டு ஸ்டேட்ல ஓரளவுக்கு நீங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கு, காங்கிரஸ் வலிமையா இருக்கு. தமிழ்நாட்டுல எத்தனை சீட்டு காங்கிரஸ் கிடைக்கும்? நாற்பதா, முப்பதா, அஞ்சு அஞ்சு சீட் தான் கொடுக்க போறார் ஸ்டாலின். அஞ்சுங்கிறது ஆறு ஆகலாம். ஏன்னா அவர் கணக்கு பிரகாரம் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பத்து சீட்டு, திமுக முப்பது சீட்டு அப்படின்னு கணக்குல தான் போறார். அது தப்பு கிடையாது, அவரோட முடிவு, அவர் கட்சி முடிவு, அவர் தான் கூட்டணி தலைவர். அந்த முடிவுல நம்ம குறை சொல்ல முடியாது. அஞ்சு சீட்ல மூணு ஜெயிப்பீங்க. கேரளால வயநாட்டுல இந்த வாட்டி ராகுல் காந்தி போட்டி போட போறது இல்லை, தமிழ்நாட்டுல போட்டி போடலாமான்னு பார்த்துட்டு இருக்காரு. இந்த வாட்டி தமிழ்நாட்டுல மோடி போட்டி போடுறதா ஒரு ரூமர் இருக்கு, ஜெய்சங்கர் சென்சன்ல போட்டி போடுறதா ஒரு ரூமர் இருக்கு, நிர்மலா சீதாராமன் சென்சன்ல போட்டி போடுறதா ரூமர் இருக்கு, ராகுல் காந்தி போட்டி போடுறதா ரூமர் இருக்கு. அப்படி வந்தா தமிழ்நாடோட புகழ் போல இந்தியா முழுக்க போயிடும். ஸோ கேரளால ராகுல் காந்தி போட்டி போட்டாருன்னா கம்யூனிஸ்ட் எழுத்தா போட்டு தோகடிப்பான். அவர் அங்க பயந்துட்டு இருக்காரு. கர்நாடகாவில போட்டி போடலாமான்னு பார்த்துட்டு இருக்காரு. கேரளாவும் அவுட்டு. தமிழ்நாட்டுல நாலு மூணு அஞ்சுல மூணு வரும். ஆந்திரா ஒய்எஸ்ஆர் ஃபுல் கண்ட்ரோல் கட்சி இருக்குது. தெலுங்கானால ஒரு நாலு வரும். காங்கிரஸ் இதுக்கு மேல எங்க வரும்?
நீங்க கேட்கலாம், அப்ப பிஜேபி எப்படிங்க வரும்னு கேட்கலாம். கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் மத்திய அரசாங்கத்துக்கு ஓட்டு போடும் பொழுது பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தான் ஓட்டு போடுவாங்க. கேரளால இந்த வாட்டி மாற்றம் வரும். ஏன்னா ஜனங்க வந்து வெறுத்து போயிருக்காங்க கம்யூனிஸ்ட் மேல, காங்கிரஸ் மேலேயும் வெறுப்புல இருக்காங்க. ஸோ அங்க ஒரு பத்து சீட்டு பிஜேபிக்கு வர வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல தனித்து போட்டி போட்டா கூட, எந்த கூட்டணி இல்லை இல்லாம போட்டி போட்டா கூட குறைஞ்சது பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்து எம்பி சீட்டு வரும். எழுதி வச்சுக்கோங்க, குறைஞ்சது தனியா போட்டி போட்டா கூட. அடுத்தது ஆந்திரா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா இதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாநிலங்கள்ல காங்கிரஸை விட ரெண்டு மடங்கு அதிகமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் முதல். ரெண்டாவது, மாநில கட்சிகள் வரும். தமிழ்நாட்டில் பொறுத்தீங்கன்னா ஏடிஎம்கே எம்பி செலக்ட் ஆவாங்க, டிஎம்கே எம்பி செலக்ட் ஆவாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எம்பி கொஞ்சம் எலெக்ட் ஆவாங்க, கம்யூனிஸ்ட் செலக்ட் ஆகும், பிஜேபி எலெக்ட் ஆகும். இங்க பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் செலக்ட் ஆகும். இது இந்த மாதிரி இருக்குமே தவிர இந்த இருக்கிற மொத்த சீட்டுகளை பாதி சீட்டு வந்து மாநில கட்சிகளும் மீதி பாதியில எழுபது சதவீதம் பாஜகவும் முப்பது சதவீதம் காங்கிரஸும் பிரிச்சுக்கும் அப்படிங்கிறது என்னோட அனுமானம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உறக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிமா, thank you.